கருணாஸ் மகன் ken karunasக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா? 90s comedy நடிகரும் முக்குலத்தோர் புலிப்படை கட்சி தலைவருமான கருணாஸ் அட் டைம்ல சினிமா மற்றும் அரசியல்ல பிஸியா இருக்கிறாரு. அவருடைய மகன் ken karunas குழந்தை நட்சத்திரமாக அசுரன் படத்துல ரொம்பவே அட்டகாசமா நடிச்சு ரசிகர்களை ஆச்சரியப்பட வச்சாரு. அதை தொடர்ந்து விடுதலை பார்ட் 2, வாத்தி உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சு அசத்தி இருக்கிறாரு. மேலும் இவர் சூப்பரா பாடவும் செய்யறாரு. டைரக்ஷன் மேல ரொம்பவே ஆர்வமா இருக்கிற கென் இப்ப ஹீரோவா அறிமுகமாயிருக்கிறாரு. இந்த படத்துடைய பூஜை லேட்டஸ்டா தான் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸ்கூல் டேஸை மையமா வச்சு எடுக்கப்படுற இந்த படத்துல கென்னுக்கு மொத்தம் 3 ஹீரோயின்களாம். அதாவது தெலுங்குல ரிலீஸ் ஆன கோர்ட் வெர்சஸ் நோபடி படத்துல அறிமுகமான ஸ்ரீதேவி அப்பலா, மலையாள நடிகை அனுஸ்மா மற்றும் ஹிந்தி சீரியல் நடிகை பிரியன்ஷின்னு மொத்தம் 3 நடிகைகள் கென்னுக்கு ஜோடியா நடிக்கிறாங்களாம். மேலும் இந்த படத்துல கென்னுக்கு அப்பாவா மலையாள நடிகர் சுராஜ் வெஞ்சரமூடுவும் அம்மாவா தேவதர்ஷினியும் நடிக்கிறாங்களாம். பெரிய பேனர் நட்சத்திர பட்டாளத்தோட சேர்ந்து 3 ஹீரோயின்களோட நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கிற ken karunas.